பதிவு செய்திருக்கின்றான். இதில் கூறுகின்ற கருத்து என்னவென்றால், ஒருவர் இறைவன் பமிருந்து வந்ததாக வாதிக்கின்றார். அப்போது பொதுமக்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தான் இறைவன் திருக்குரான் இதில் கூறியிருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீது ஈமான் கொண்டிருந்த ஒரு நபர் அதே சமயத்தில் தன்னுடைய ஈமானை பகிரங்கமான முறையில் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு அவர் தைரியசாலியாகவும் இருந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு நபர் சொன்ன ஒரு கூற்றை இறைவன் திருக்குரானில் பதிவு செய்திருக்கிறான். அதாவது அவர் பொய்யராக இருப்பார் என்றால் நீங்க ஒன்னும் செய்ய வேண்டிய தேவையில்லை, அவருக்கு எதிராக இந்த அளவுக்கு கிளர்ச்சி செய்ய வேண்டிய தேவையில்லை. அவர் மீது அந்த பொய் தானே சாரும், அவரே நாசமாகி போய் விடுவார். ஆனால் அவர் உண்மையான நபியாக இருந்தால், இறைவன் பமிருந்து வந்தவராக இருந்தால், இறைவன் பமிருந்து எதனை அவர் முன்னறிவிக்கின்றாரோ, இன்னென்னலாம் நடக்கும் என்று அவர் எச்சரிக்கின்றாரோ, அந்த எச்சரிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும் என்று அவர் கூறுகின்றார். ஆக இதில் ஓர் உண்மையாளனுடைய அளவுகோலாக திருக்குரான் பதிவு செய்திருக்கின்றது என்னவென்றால், ஒருவர் உண்மையாளர் என்றால் அவர் இறைவன் பமிருந்து சில முன்னறிவிப்புகளை மக்களுக்கு முன்னால் எடுத்துக் கூறுவார். அவ்வாறு முன்னறிவிப்புகளை எடுத்துக் கூறும்போது அந்த முன்னறிவிப்புகள் குறித்த நேரத்தில் அவை நிறைவேறும். அவ்வாறு நிறைவேறினால் அவர் உண்மையாளர் என்பதற்கு சான்றாகும். ஆனால் அதே சமயத்தில் அவர் பொய்யராக இருக்கிறார் என்றால் அது பற்றி பொதுமக்கள் கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. இவர் வந்து விட்டாரே, இவர் சமுதாயத்தை நாசப்படுத்த வந்து விட்டாரே என்றெல்லாம் ஒவ்வொரு நபியினுடைய காலத்திலும் மக்கள் புலம்பி இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் கூறுகிறான், அப்படி புலம்ப வேண்டிய தேவை பொதுமக்களுக்கு இல்லை. ஏனென்றால் அவரை அழிக்க வேண்டிய பொறுப்பை நாம் ஏற்றிருக்கிறோம் என்றுதான் அல்லாஹ் திருக்குரானில் பல்வேறு வசனங்களில் எடுத்துக் கூறியிருக்கிறான். இந்த வசனத்திலும் ஹஜ்ரத் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது ஈமான் கொண்ட அந்த மூமினும் இப்படிப்பட்ட ஒரு வாக்குமூலத்தை தான் தருகிறார். அந்த வாக்குமூலத்தை இறைவனும் ஏற்றுக்கொண்டவாறு நமக்கு நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒரு படிப்பினையாக திருக்குரானில் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். எனவே சகோதரர்களே, முஸ்லிம் சகோதரர்களே, திருக்குரான் நம்பிக்கை வைத்திருக்கின்ற சகோதரர்களே, திருக்குரானுடைய இந்த வசனத்தின் மீது ஈமான் கொண்டிருக்கின்ற சகோதரர்களே, உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்களும் உங்களுடைய இந்த ஒரு வாதியை பற்றி நீங்கள் ஆய்வு செய்கின்ற போது இந்த அளவுகோலை தான் நீங்கள் பேண வேண்டும். அதாவது அவர் பொய்யராக இருப்பார் என்றால் அந்த பொய்யினுடைய தீமை அவரையே சாரும். ஆனால் அவர் உண்மையாளராக இருக்கிறார் என்றால் அவர் என்ன எச்சரிக்கை செய்கின்றாரோ, இறைவன் பமிருந்து என்னென்ன எச்சரிக்கைகளை விடுக்கின்றாரோ, நிச்சயமாக அவை நடந்தே தீரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்ற அந்த முடிவுக்கு நீங்கள் வர வேண்டி வரும். ஆக ஹசரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய அந்த உண்மை வாதத்தை பற்றி நீங்கள் தெரிய விரும்புகின்றீர்கள் என்றால் இந்த திருக்குரான் வசனத்தின் அடிப்படையில் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு தாராளமாக முன்வாருங்கள் என்று நாங்கள் மக்களை மிக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்ப மிர்சா, இப்ப திருக்குர்ஆனிலிருந்து ரெண்டு வசனங்களை நீங்க எடுத்து வைத்திருக்கிறீங்க. 20வது அதிகாரம் 62வது வசனத்துல இறைவன் மீது பொய்யை புனைந்து கூறுபவனுக்கு அல்லாஹ் தோல்வியை தான் கொடுப்பான், வெற்றியை ஒருபோதும் கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அந்த திருக்குர்ஆன் வசனத்துல இறுதியாக சொல்லியிருக்கிறான். ஹஸரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடந்த 120 ஆண்டு காலமாக அவர்களுடைய இயக்கம் வளர்ந்து கொண்டே போகுது, வெற்றி பெற்றுக் கொண்டே செல்கிறார்கள். அப்ப ஒரு பொய்யராக இருந்தால் அவருக்கு வளர்ச்சி இருக்காது, அவர் கொண்டு வந்த அந்த கொள்கைகள் தோல்வியடையும், தோல்வியே தழுவி கொண்டிருப்பார்கள். இறைவன் திருக்குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். ஆனால் இறைவன் அவர்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றிகளை வழங்கி கொண்டிருப்பதை கடந்த 120 ஆண்டு காலமாக உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அடுத்து இன்னொரு வசனத்தை 40வது அதிகாரம் 29வது வசனத்தையும் நீங்க எடுத்து வைத்து அழகான முறையில் சொன்னீங்க. அவர் உங்கள் இறைவனிடமிருந்து உங்களிடம் தெளிவான சான்றுகளையும் கொண்டு வந்துள்ளார். அவர் பொய்யராக இருந்தால் அவரது பொய்யினால் விளையும் தீங்கு அவரையே சேரும். அவர் பொய்யா சொல்லியிருந்தார் என்றால் அதனால் விளையும் தீங்கு அவரே தான் சேரும். ஆனால் அவர் உண்மையாளராயின் அவர் உங்களுக்கு முன்னறிவித்தவைகளுள் சில தண்டனைகள் உங்களுக்கு நேரும் என்று இறைவன் திருக்குர்ஆன்ல 40வது அதிகாரம் 29வது வசனத்தில தெளிவான முறையில கூறியிருக்கிறான். எனவே அவர் உண்மையாளராக இருந்து அவருடைய முன்னறிவிப்புகள் நிறைவேறி அவரை மறுத்ததின் காரணமாக இறைவனுடைய கோபத்திற்கும் தண்டனைக்கும் நம்ம ஆளாகி விடக்கூடாது. அவர் இட்டுக்கட்டி பொய்யராக சொல்லியிருந்து நாம் அவரை உண்மையாளர் என்று கருதி ஏற்றிருந்தால் தண்டனை அவருக்கே தான் தவிர நமக்கு அல்ல. ஆனால் அவர் உண்மையாளராக இருந்து அவரை பொய்யர் என்று சொல்லி நாம் அவரை மறுத்திருந்தால் தண்டனை நமக்கு. எனவே முஸ்லிம் சமுதாயம் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அடுத்து ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றுவதற்கு முன்னால பல முன்னறிவிப்புகள் இது போன்று இருந்திருக்கும். ஏன்னா அந்த காலத்துல திருக்குர்ஆனுடைய இதை வைத்து மக்கள் பார்த்தது கிடையாது. அப்ப அதிலிருந்தும் நாம் சில சான்றுகளை எடுத்து மக்களுக்கு சொன்னால் மிகவும் நன்றாக இருக்கும். ஏன்னா நம்ம திருக்குர்ஆனிலிருந்து பல அளவுகோள்களை எடுத்து வைத்து காட்டிருக்கிறோம். ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்காத மக்கள், திருக்குர்ஆனை ஏற்காத மக்கள், அன்றும் பல வேதங்களை பின்பற்றியவர்கள் பலர் இருந்திருப்பாங்க. எனவே அவர்களுடைய கிரந்தங்களிலிருந்து சில அளவுகோலை எடுத்து வைத்து அன்று சாட்சி பகிர்ந்திருப்பாங்க. எனவே அது போன்ற அளவுகோள்களையும் பைபிளிலிருந்தும் நாம் மக்கள் முன்னால எடுத்து வைத்தால் அவர்கள் புரிந்து கொள்ள வாய்ப்பாக அது அமையலாம்.
அல்லாஹ் மீது இட்டுக்கட்டி பேசினால் நிச்சயமாக அல்லாஹ் அவரை தண்டிப்பான் என்று குர்ஆன் கூறும்போது இது அல்லாஹினுடைய ஒரு நடவடிக்கை என்ற நிலைமையில் உலகம் தோன்றிய நாள் முதல் குர்ஆன் இறங்கும் வரைக்கு இருந்த ஒரு நடவடிக்கை இருக்கிறது. காரணம், குர்ஆனுடைய மறுப்பாளர்களிடம்தான் குர்ஆன் இது கூறியது. இது முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுயமாக இட்டு கட்டி பேசினால் அல்லாஹ் அவரை தண்டிப்பான்.
அப்போ கண்டிப்பா முன் வேதங்களிலும் இது சம்பந்தமா கூறப்பட வேண்டும். ஹிந்து வேதங்களில் நாம் பார்க்கும்போது அங்கேயும் இவ்வாறுள்ள அல்லாஹ் மீது, இறைவன் மீது இட்டுக்கட்டி பேசக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் எவ்வாறு தண்டனை கொடுப்பான் என்பது கூறப்பட்டுள்ளது. பைபிளில் பல்வேறு இடங்களில், ஏறக்குறைய 30 இடங்களில் இது சம்பந்தமாக கூறப்பட்டுள்ளது. மூசா அலைஹிஸ்ஸலாம் தனக்கு பிறகு வரக்கூடிய ஒரு மாபெரும் தீர்க்கதரிசி சம்பந்தமா முன்னறிவிப்பு கொடுக்கும் போது அந்த தீர்க்கதரிசியுடைய உண்மைக்கு சான்றாக எடுத்து கூறிய ஒரு இடம் உபாகமம் புத்தகத்தில் 18வது அத்தியாயத்தில் நாம் இவ்வாறு பார்க்கின்றோம். 18வது அத்தியாயத்தில் அந்த மாபெரும் தீர்க்கதரிசி சம்பந்தமா முன்னறிவிப்பு வந்துள்ளது. அதில் 20வது வசனம் இவ்வாறு இருக்கிறது. நான் கட்டளையிடாத வார்த்தையை என் நாமத்தினாலே சொல்ல துணியும் தீர்க்கதரிசியும் வேறே தேவர்களின் நாமத்திலே பேசும் தீர்க்கதரிசியும் சாக கடவன். இந்த புத்தகத்தில், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் கூறியதாக உபாகமம் புத்தகத்தில் 18வது அதிகாரத்தில் 20வது வசனத்தில் வருகின்றது. அல்லாஹினுடைய நாமத்தில் அல்லாஹ் சொல்லாத ஒன்றை கூறினால் அல்லாஹ் அவரை சாகடிப்பான். அல்லது வேறே தேவர்களுடைய நாமத்தில் சொன்னாலும் அவரை அல்லாஹ் சாகடிப்பான் என்று அல்லாஹ் கூறியதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்களிடம் கூறினார்கள். இதே போன்று எஸ்கில் நபி கூறியதாக நாம் பைபிளில் இதே போன்றுள்ள வசனம் நாம் படிக்கின்றோம். அதுபோக செக்கரியா நபி கூறியதாக 14வது அதிகாரத்தில், செக்கரியாவுடைய புஸ்தகத்தில் 14வது அதிகாரத்தில் 3வது வசனம் இவ்வாறு வருகிறது. இனி ஒருவன் தரிசனம் சொன்னால், பைபிளினுடைய மொழியில் தரிசனம் என்பது அல்லாஹ்வின் புறமிருந்து எனக்கு காமிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லக்கூடிய கஷ்ஃபுகள், கனவுகள், தரிசனங்கள் ஆகலாம், அல்லது இல்ஹாமுகளும் வஹிகளும் ஆகலாம். இனி ஒருவர் தரிசனம் சொன்னால் அவனை பெற்ற அவன் தகப்பனும் அவன் தாயும் அவனை நோக்கி, நீ கர்த்தருடைய நாமத்தை கொண்டு பொய் பேசுகிறபடியால் நீ உயிரோடு இருக்கப்படாது என்று சொல்லி அவனை பெற்ற அவன் தகப்பனும் அவன் தாயும் அவன் தரிசனம் சொல்லும் போது அவனை குத்தி போடுவார்கள் என்று வந்துள்ளது. இதே போன்று இன்னொரு இடத்தில் பைபிளில் நாம் பார்க்கின்றோம், எரேமியா தூதர் கூறியதாக எரேமியா புத்தகத்தில் 14வது அதிகாரத்தில் 15வது வசனம் இவ்வாறு வருகின்றது. நான் அனுப்பாதிருந்தும் என் நாமத்தை கொண்டு தீர்க்க தரிசனங்கள் சொல்லி இந்த தேசத்திலே பட்டயமும் பஞ்சமும் வருவதில்லை என்கிற தீர்க்க தரிசனங்களை குறித்து இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் சாவார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் கூறி வந்தது, திருக்குர்ஆன் மக்கள் முன்னாடியே எடுத்து வைத்த உண்மையாளர்களே தெரியக்கூடிய அடையாளம், அந்த அளவுகோல் முன் வேதங்களிலும் கூறப்பட்டுள்ள ஒரு அளவுகோல் தான் எடுத்து வைத்துள்ளது. அப்பொழுது அந்த அளவுகோல் கேற்பே இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய மக்களிடம் சொல்லக்கூடிய முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையுடைய உண்மையை தெரிய முடியும் என்று வருகின்றது. இப்பொழுது ஒரு சில மக்கள் இது முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மட்டும் பொருந்தக்கூடிய ஒரு அடையாளமாகும் என்று கூறும்போது, அதுக்கு முந்தைய நபிமார்களுக்கு கூடி பொருந்தக்கூடிய அடையாளமாக முந்தைய வேதங்களில் கூறப்படும் போது பின்வரக்கூடிய ஒரு ஆளுக்கு அது பொருந்தாது என்று கூறும்போது அந்த அளவுகோல் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் பொருந்தாது, முந்தைய நபிமார்களுக்கும் பொருந்தாது என்று சொல்ற மாதிரி தான் இருக்கிறது. ஆனால் அவர் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாமை மறுப்பதற்காக எந்த நியாயம் சொல்கின்றாரோ அந்த நியாயத்தின் அடிப்படையில் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்படையுள்ள அனைத்து நபிமார்களையும் மறுக்கின்றார்கள் என்று வருகின்றது. குர்ஆனில் கூறிയിട്ടുள்ள இந்த உண்மைக்கு ஆதாரமாக வைக்கக்கூடிய இந்த அளவுகோல் முன் வேதங்களிலும் கூறப்பட்டுள்ள ஒரு ஆதாரம் தான், ஒரு அளவுகோல் தான். அதுபோக அல்லாஹினுடைய நடவடிக்கை அல்லாஹ் எடுத்து கூறுகின்றான். எம் மீது இட்டு கட்டி பேசினால் அதை நான் பார்ப்பேன், நீங்க பார்க்க வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. காரணம், அல்லாஹ் மீது ஒரு ஆளை இட்டு கட்டி பேசினாலும் அல்லாஹ் சொன்னதாக அல்லாஹ் கூறியதை எடுத்து பேசினாலும் ரெண்டும் ஒரே போன்றுதான் மக்களுக்கு மத்தியில் இருக்கிறது. ஒருவேளை மக்கள் ஏமாந்து போவதற்குள்ள வாய்ப்பு இருக்கின்றன. அந்த வாய்ப்பை அல்லாஹ் சுயமாக எடுத்து அந்த வாய்ப்பு ஒருபோதும் நான் வர விடமாட்டேன் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறான். அதுதான் முன் வேதங்களிலும் கூறப்பட்டுள்ளது, குர்ஆனிலும் கூறப்பட்டுள்ளது. இன்னைக்கு வரை நடைபெறுகின்ற ஒரு Sunnath உம் அதுதான். எந்த ஒரு பொய் நபியும் அல்லது அல்லாஹ்வின் புறமிருந்து எனக்கு இன்ன அறிவிப்பு கிடைக்கிறது என்று பொய்யான நிலைமையில் இட்டு கேட்டி பேசக்கூடிய எந்த ஒரு ஆளும் 23 வருட காலம் இன்னைக்கு வரை உலகம் தோன்றிய நாள் முதல் இன்னைக்கு வரை இருக்கவில்லை.
அது ஒரு ஆதாரமாக அல்லாஹ் எடுத்து வைத்ததுக்கு ஒரு சாட்சியாக வரலாறு பகருகின்ற ஒரு சாட்சியாக இங்கே இருக்கிறது. வரலாற்றில் இல்லாத ஒரு விஷயம் இப்பொழுது நடந்துருச்சுன்னு சொல்லும் போது அதுவும் குர்ஆன் சொன்ன ஆதாரத்துக்கு மாற்றமான நிலைமையில் நடந்துருச்சு, முன் வேதங்களில் கூறப்பட்ட ஆதாரத்துக்கு மாற்றமான நிலைமையில் நடந்துருச்சு. அல்லாஹ்வினுடைய நடவடிக்கைகளுக்கு இதுவரைக்கும் நடந்து வந்த அல்லாஹ்வினுடைய நடவடிக்கைகளுக்கும் அவனுடைய முறைகளுக்கும் மாற்றமான நிலைமையில் நடந்துருச்சுன்னு சொன்னால் அது உண்மையிலே மறுப்பதற்காக தன்னுடைய நியாயம் பேசுகிறான் என்பதை தவிர வேற எதுவுமே கிடையாது. உண்மையை தெரியக்கூடிய ஒரு ஆளுக்கு, உண்மையாளருக்கு இந்த பேச்சை எடுக்கவும் முடியாது.
அற்புதமான முறையில எடுத்து சொன்னீங்க. பைபிளிலும் திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த அளவுகோல் முன்பே இடம்பெற்றிருக்குது. பொய்யாக இட்டுக்கட்டி சொல்வார் என்றால் அவர் சாக கடவர், அவரை அழித்து விடுவேன் என்று சொன்ன அந்த நியதி பைபிளிலே இடம்பெற்றிருக்குது. அதை பார்த்து மிக ஆச்சரியப்படக்கூடிய நிலை. அன்று திருக்குர்ஆனை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் அவர்களுடைய கிரந்தம் அதை வைத்து அவர்கள் பார்த்திருந்தா கூட ஹஸரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த அளவுகோலின்படி எடை போட்டு அவர்கள் பார்க்க வசதியாக அல்லாஹ் அந்த கிரந்தங்களிலும் அதை இடம்பெற செய்து வைத்திருக்கிறான். இன்று முஸ்லீம்கள் இது ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் என்று சொல்வார்களே ஆனால் இது ஒரு பரிதாபத்திற்குரிய நிலைதான். ஏனென்றால் ஒரு பொய்யருக்கும் அதை விட நீண்ட காலம் வாழலாம் என்று சொன்னால் அந்த அளவுகோலே அடிபட்டு போயிடும். ஆனால் ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மனிதன் நபி என்றோ ரசூல் என்றோ இறைவனால் நியமிக்கப்பட்டவர் என்றோ வாதம் செய்துவிட்டு தெள்ளத் தெளிவாக இறைவனுடைய பெயரால் வார்த்தைகளை இட்டுக்கட்டி கூறிவிட்டு ஹஜ்ரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வஹியுடன் இருந்த கால அளவாகிய 23 ஆண்டுகள் வாழ்ந்திருந்தார் என்று ஒரு மனிதரை எனக்கு காட்டுங்கள் என்று சேலஞ்ச் எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு மனுஷன் எனக்கு காட்டுங்க, இறைவன் என்னோடு பேசுகிறான் உரையாடுகிறான் என்று வாதித்து விட்டு இட்டுக்கட்டி சொல்லிவிட்டு ஒரு மனிதர் 23 ஆண்டு காலம் வாழ்ந்திருந்தானா ஒருத்தர் எனக்கு காட்டுங்கள் என்று ஹசரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சவாலை எடுத்து வைத்திருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய முஸ்லிம் சகோதரர்களே, நீங்கள் நடுநிலையோடு இருந்து சிந்தித்து பாருங்கள். திருக்குர்ஆனில் இருந்து அளவுகோள்களை நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். அந்த அளவுகோல் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொருந்தி இருக்கிறது. அவ்வாறே அந்த அளவுகோள்கள் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவித்த அந்த இமாம் மஹதி வாக்களிக்கப்பட்ட மசீஹுக்கும் பொருந்தி இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சிகளில் இன்னும் சில ஆதாரங்களோடு உங்களை சந்திப்போம் என்று சொல்லி இந்த அளவில் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.